Welcome to Thendral Homecare Products products ரிவ்யூவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட்டீன் ஹெர்ப்ஸோட ஒரு மூணு வகையான க்ரீன் டீகளை பற்றி தான். இதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது லக்ஸா டீ. இது ஆவாரம் பூவில் செஞ்சது. ஸோ இன்றைக்கி பல பேருக்கும் இருக்கக்கூடிய மலச்சிக்கல்ங்கிற பிரச்சனைக்கு தீர்வாகவே இருக்குது இந்த லக்ஸா டீ. இது நம்மளோட பவுல் மூமெண்ட்டை ஃப்ரீ பண்ணி கான்ஸ்டிபேஷனுங்கிற இஷ்யூ வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. முக்கியமாக டைஜஷனை கரெக்ட் பண்ணுறதோட டீடாக்ஸும் பண்ணுறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த லக்ஸா டீயை எடுத்துக்கலாம். Caffeine free, organic product, halal, H A C C P, G M P certified, டபிள்யூஹெச்ஓட GMP certified, ஐஎஸ்ஓன்னு ஏழுக்கும் மேற்பட்ட தரச்சான்றுகளை கொண்ட நம்ம எயிட்டீன் ஹெர்ப்ஸோட இந்த லக்ஸா கிரீன் டீயை டெய்லி நைட்டு டின்னருக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இதை ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் வாட்டரை நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு நல்லா பபிள்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டீ பேக்ஸ் கொண்ட இந்த டப்பால இருந்து ஒரே ஒரு பேக் எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு அடுத்த நிமிஷமே மூடி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. வித்தின் டென் மினிட்ஸில் இதோட சாரெல்லாம் அந்த தண்ணியில் நல்லாவே இறங்கியிருக்கும். குடிக்கிற அளவு சூடு வந்தோடனே நல்லா உமிழ்நீரோட கலந்து எவ்வளவு ரிலாக்ஸாக குடிக்க முடியுமோ அவ்வளவு ரிலாக்ஸாக குடிங்க. பின் குறிப்பு, இதில் பால் ஆட் பண்ணக்கூடாது. இனிப்பு சுவை தேவைப்பட்டுச்சுன்னா ஹனியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கலாம். பட் முடிஞ்சால் இனிப்பு சுவை சேர்க்காமலே எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவதாக பார்க்க போகிறது எயிட்டீன் ஹெர்ப்ஸோட டயா டீ. இதை சுகர் பேஷண்ட்கான பொக்கிசம்னே சொல்லலாம். டெய்லி ரெண்டு தடவை மார்னிங் அண்ட் ஈவினிங்னு எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை எடுத்துக்கிறப்ப இது நம்மளோட பேன்க்ரியாட்டிக் ஃபங்க்ஷனை ப்ராப்பராக்கி பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணும். மேலும் பாதங்களில் ஏற்படக்கூடிய பேர்னிங் சென்சேஷனையும் கட்டுப்படுத்தும். ஐ விஷனை ஷார்ப்பாக்கும். மேலே லக்ஸா டீயோட ப்ரிப்பரேஷன் எப்படி சொன்னமோ அதே மாதிரியே இதையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த டயா டீயாக இருக்கட்டும் இல்லை மேலே சொன்ன லக்ஸா டீயாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பாக்ஸ்லையுமே மொத்தம் ஃபிஃப்டீன் டீ பேக்ஸ் இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டோட விலையும் கூட நூறுரூபா தான். லிஸ்ட்டில் மூணாவதாக பார்க்க போகிறது ஹைபிஸ்கஸ் டீ. இது முழுக்க முழுக்க செம்பருத்தி இதழ்களால் ஆனது. இதோட சுவை லெமன் புளிப்பு சுவையில் இருக்கும். இதை ஆண் பெண் ரெண்டு பேருமே எடுத்துக்கலானாலும் குறிப்பாக இது பெண்களுக்கு இன்னுமே கூடுதலான பலன் அளிக்கக்கூடியது. பிளட் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுறதோட மாதவிடாய் கால ஆரோக்கியத்துக்கும் உதவுது. மேலும் பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சது, ஃபேட்டை பேர்ன் பண்ணுது. நம்ம விருப்பத்துக்கு தக்கன மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ கூட எடுத்துக்கலாம். பத்து டீ பேக்ஸ் கொண்ட இந்த பாக்ஸோட விலை நூற்றி பத்து ரூபா தான். பால் டீக்கு பதிலாக இந்த மாதிரியான கிரீன் டீயை பயன்படுத்தி ஹெல்த்தியாக இருங்க. நன்றி, வணக்கம்.